பிரகாஷ் குளியலறையில் குளித்துக் கொண்டு இருந்தான். திடீரென மாதவி மாதவி என்று யாரோ கூப்பிடுவது போல சத்தம் கேட்டது. பிரகாஷ் படபடவென குளித்து முடித்துவிட்டு வாசல் கதவை எட்டி பார்க்கிறான். அங்கே யாரும் இல்லை. பக்கத்து வீட்டு குழந்தையை யாரோ அழைத்திருக்கின்றார்கள். பிரகாஷுக்கு அன்று ஞாயிற்றுக்கிழமை என்பதால் ஆபீஸ் விடுமுறை. சங்கரி சமையல் அறையில் இருந்து ஏதோ முணுமுணுத்து கொண்டு இருந்தாள். பிரகாஷ், என்ன பிரச்சனை உனக்கு என்று கோபத்துடன் கேட்டான். இந்த கோபம்தான் உனக்கு ஆகாது. ஒழுங்கு மரியாதையாய் என் மருமகளையும் பேர குழந்தைகளையும் அழைத்து கொண்டு வா. வீட்டை விட்டு போய் இன்றோடு ஒரு மாதம் ஆகிறது என்று சங்கரி கோபத்துடன் பிரகாஷை பார்த்து கத்தினாள். பிரகாஷ், நான் போய் அழைத்து வர முடியாது. அவள் போனது போல திரும்ப வரட்டு என்று கோபத்துடன் சொல்லிவிட்டு வெளியில் கிளம்பிவிட்டான். மனதில் எப்படியும் தன்னை தேடி வருவாள் என்ற நினைப்பு மட்டும் இருந்தது. மாதவி பிரகாஷுடன் பழகிய நாட்களை நினைத்து பார்க்கிறாள். இருவரும் ஒரே கம்பெனியில் வேலைக்கு சேருகின்றனர். ஒருவரை ஒருவர் அறிமுகப்படுத்திக் கொள்கின்றனர். முதலில் நண்பர்களாக பழகி பிறகு காதலர்களாக மாறுகின்றனர். கடைசியாக பெற்றோர் விருப்பப்படி திருமணமும் செய்து கொண்டு சந்தோஷமாய் வாழ்ந்து வருகின்றனர். அவர்களுக்கு ஒரு ஆண் பெண் குழந்தையும் இருக்கின்றனர். குழந்தைகளை சங்கரி பார்த்து கொள்வாள். திடீரென ஒரு நாள் மாதவிக்கு பதவி உயர்வு கிடைக்கிறது. இந்த கம்பெனியின் வேறு கிளையில் மேனேஜர் பதவி கிடைக்கிறது. ஒரே கம்பெனியில் வேலை பார்க்கும்போது இருவரும் சேர்ந்து ஆபீஸ் செல்வார்கள். இப்போ வேற வேற கம்பெனி என்பதால் மாதவி வேலை பார்க்கிற கம்பெனி கொஞ்சம் தூரம். அதனால் மாதவி தினமும் ஆட்டோவில் சென்று விடுவாள். சில நேரம் வேலை அதிகமாக இருந்தால் கொஞ்சம் தாமதமாகித்தான் மாதவி வீட்டிற்கு வருவாள். இதனால் பிரகாஷ் அடிக்கடி மாதவியுடன் சண்டை போட்டுக்கொண்டே இருப்பான். மாதவி ஏதாவது திரும்ப பேசினால், நீ என்னை விட அதிகமாக சம்பாதிக்கிறாய் என்று தானே இப்படி பேசுகிறாய் என்று சண்டை போடுவான். ஆனால் மாதவி எப்போதும் போலத்தான் இருந்தாள். பிரகாஷ் தான் மாதவி மீது சந்தேகப்பட்டு கொண்டிருந்தான். ஒரு நாள் ஆபீஸில் மறுநாள் ஆடிட்டிங் என்பதால் எல்லா ஃபைல்களையும் செக் பண்ணி முடிக்க நேரம் நிறைய ஆகிவிட்டது.
மாதவி வீட்டிற்கு வரும்போது மணி 12 ஆனது. அப்போதே பிரகாஷ் சண்டை போட்டுக்கொண்டு இருந்தான். மாதவி எதையும் காதில் வாங்காமல் தூங்க சென்று விட்டாள். மறுநாள் வழக்கம் போல எழுந்து ஆபீஸுக்கு கிளம்பினாள். பிரகாஷ் ஆபீஸ் போகக்கூடாது என்று சொன்னான். இதில் இரண்டு பேருக்கும் வாக்குவாதம் நடந்து பிரகாஷ் மாதவியை கன்னத்தில் ஓங்கி அடித்து விட்டான். மாதவி உடனே கோபத்தில் குழந்தைகளை அழைத்து கொண்டு தன் தாய் வீட்டுக்கு சென்று விட்டாள். எல்லாவற்றையும் நினைத்து பார்த்து மாதவி அழுதாள். ஒரு மாதம் ஆகியும் குழந்தைகளை கூட பார்க்க பிரகாஷ் செல்லவில்லை. இப்படியே ஒரு வருடம் கழிந்தது. குழந்தைகளை பள்ளிக்கூடத்தில் சேர்க்கும் போதும் கூட பிரகாஷிடம் மாதவி சொல்லவில்லை. ஆனால் பிரகாஷ் மனதில் மாதவி கண்டிப்பாக நம்மை தேடி வருவாள் என்று மட்டும் நினைத்து கொண்டு இருந்தான். இப்போது மாதவி கார் ஓட்ட கற்றுக்கொண்டாள். சொந்தமாக கார் எடுத்தாள். ஆபீஸ் போகும்போது அதில்தான் செல்வாள். ஒரு நாள் ஆபீஸ் போகும்போது எதிரே வந்த லாரி மாதவி கார் மீது மோதி கார் சுக்கு சுக்காய் உடைந்து போனது. மாதவி அந்த இடத்திலேயே துடி துடித்து இறந்தாள். இந்த விஷயம் பிரகாஷுக்கு தெரிந்ததும் நிலை குலைந்து போனான். மாதவியின் இறுதிச் சடங்கு முடிந்தது. பிரகாஷ் பித்து பிடித்தவன் போலேயே இருந்தான். எவ்வளவு டாக்டர் கிட்ட அழைத்து சென்ற பிறகும் எந்த பலனும் இல்லை. எப்போதும் வாயிற்கதவின் அருகில் இருந்து கொண்டு என் மனைவி அம்மா வீட்டிற்கு சென்று இருக்கிறாள். மாதவி வருவாள், மாதவி வருவாள் என்று சாலையை எட்டி பார்த்து கொண்டிருப்பான்.